சாய்ராம். வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சூரிக்கு ஃபீவர் ஓரளவு பரவாயில்ல, பட்டு காஃப் இருக்குது. இருமல் இருக்கா சூரி? மூஞ்சி எப்படி ஆயிடுச்சு பாருங்க. சரி, பேசு, வணக்கம் சொல்லு, தண்ணி எடுத்துன்னு வா.
வணக்கம், வணக்கம். அப்பா அம்மா நாளுக்கு. வணக்கம். அப்பா அம்மா நாளுக்கு நீ கேட்டு காபி, நீ கேட்டு காபி. என்ன இட்லி, இட்லி சாப்பாடு, அப்பளம், பாயசம், லட்டு, லட்டு, வெண்டைக்காய், அவக்காய், அவக்காய், பூந்தி, பூந்தி, லட்டு, வெண்டைக்காய், அவக்காய், முள்ளங்கி, கொத்தமல்லி, கொத்தமல்லி, அன்னாச்சி பழம், வெண்டைக்காய், உப்புண்டை, முட்டை, முட்டை தோசை, கொத்தமல்லி, கொத்தமல்லி, அன்னாச்சி பழம், கொத்தமல்லி, அவக்காய், அவக்காய், முள்ளங்கி, அன்னாச்சி பழம், திராட்சை, திராட்சை, முள்ளங்கி.
பேசிட்டியா? அவனுக்கு பேசணும், அவனுக்கு ஒரு சந்தோஷங்க. ஓகே, இன்றைக்கி வந்து என்ன கிழமை தெரியுங்களா? ஞாயிற்றுக்கிழமை.
வெள்ளி. வெள்ளி.
இவன் அடிக்கிறா சொல்லி. Tapse, kalarse, sega bunja arse. Matra tela sega bunja, inu sa dolo tasi pani. Bani mata macho lang do tono ko. இதெல்லாம் நாளைக்கு ஷேவ் பண்ணணும், சனிக்கிழமை. ஓகே, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. டேட் என்ன இன்றைக்கி டேட்டு? 30,
38 2014, வெள்ளி.
வெள்ளிக்கிழமை. Right, okay. இன்னைக்கு சுப முகூர்த்த நாள். இன்றைக்கி மேரேஜ் ஒன்று இருக்குது காலையில் திருவேற்காட்டில். என் கூட அம்பத்தூரில் நான் வேலை செய்கிறப்போ என் கூட ஒருத்தர் வேலை செஞ்சார். கான்டாக்ட் இல்லை, பட் நம்பரை கண்டுபிடிச்சி கூப்பிட்ருக்காரு. போக முடியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு 10 மணிக்கு, 10:30, 10 மணி மேலே அங்கே ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு நினைக்கிறேன். எப்படி நான் போகிறது தெரில. ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை. நைட்டெல்லாம் பவானி தூங்கலை. நைட்டெல்லாம் ஒய்ஃப் தூங்கவே இல்லை. நைட் ஃபீவர் கூட இல்லை, இருமல் இருமல் இருமல். நைட் ஒரு 11:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க இருமலை. காலை 4 மணி வரைக்கும் இருமிட்டு இருக்காங்க. சுடு தண்ணி வச்சு தரேன். அப்புறம் வந்து அந்த கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் சுடு தண்ணியில் கலந்து குடிக்க சொன்னேன். அந்த தொண்டை வழவழன்னு இருக்குன்ட்டு என்னென்னமோ பண்ணேங்க. நைட்டு ஒத்தடம் கொடுத்தேன், சுடு தண்ணி கொடுத்தேன், எவ்வளோ பண்ண, இருமல் போகவே இல்லை. கடைசியில் இருமல் மருந்து கிட்டத்தட்ட ஒரு பாதி பாட்டில் காலி பண்ணிட்டாங்க. குடிச்சு குடிச்சு குடிச்சு. என்ன சொல்கிறேன்னு தெரில. இருமல்னு இருமல். பட்டு இன்றைக்கி பிளட் டெஸ்ட் கூட்டின்னு போகலாமா? ஏன்னா டாக்டர் சொன்னாங்க 4 டேஸ் ஃபீவர் இருக்கும்னாங்க. இன்றைக்கி 4வது நாள் ஃபீவர் இல்லை, பட் காஃப் பயங்கரமாக இருக்குது. இருமுறாங்க, அவ்வளோ இருமுறாங்க, தூங்கிட்டு இருக்காங்க. இப்போது காலைல 4:30 மணி தான் தூங்கணும். 4:30 மணி 5 மணி தூங்கினாங்க. அது நானும் முழிச்சு வந்தேன் நைட்டெல்லாம். சுடு தண்ணி வைக்கிறது, வர்றது, தடவி விட்றது, தட்டி விட்றது, இருமி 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 இருமி. அவங்க அவ்வளோ சீக்கிரம் இருமல் வராது. என்னால் தான் வந்துச்சு போல இருக்குது. பாவம் சூரிக்கு எல்லாருக்கும். எனக்கு நாங்கள் தெரியும் மலேசியா போயிட்டு தான் இப்படி வரும்ன்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் மலேசியா போயிட்டு வரீங்க, ஃபாரின் போயிட்டு வரீங்க, தப்பு போயிட்டு வரீங்க, வந்தோடனே
அந்த தப்பு. பக்கம் சென் அல்ல ஒக்கா. பக்கம் ஒக்கா சென்.
வந்தோடனே நீங்கள் உங்கள் வீட்டுக்கு ஒன்று வரப்போவே தனியாக ஒரு ரூம் கொடுத்துருங்க, போய் இருக்க முடியுமா? எப்படி இருக்கிறது? ஒரு இருக்கிறது ஒரு வீட்டு எப்படி இருக்கிறது சொல்லுங்கள். அது குவாரண்டைன்னு யாரும் எச்சரிக்கலை. என்ன பண்ணுறது? இப்போது மருமகளுக்கு ஃபீவர் கொஞ்சம் பரவாயில்ல, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. பேரனுக்கு நேற்று 102 டிகிரி ஜுரமாக. நேற்று டாக்டர் கூட்டின்னு போயிருக்காங்க. பையன் ஃபோன் பண்ணி சொன்னான், டாடி மேவரிக்கு பயங்கர ஃபீவரு, 102 டிகிரி ஜுரம், டாக்டர்கிட்ட அங்கே முகப்பேரில் டாக்டரை கூட்டின்னு போயிட்டு இப்போ வீட்டில் நைட்டெல்லாம் 9 9 9 எழுதுனான். என்ன தாங்க பண்ணுறது? சரி, ஒரு சந்தோஷம்னா பின்னாடி இவ்வளோ துக்கம் வருமா? ஃபேமிலிக்காக ஜுரமா? 4 நாள் சரியாகலாம் பிளட் டெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிக்கிறாங்க. சூரி கொஞ்சம் பரவாயில்ல. இருமல் இருக்கு. பாதை மாறி போகும் போது ஊரு வந்தே சேராது.
இன்னைக்கு சாயங்காலம் நான் ஒரு ஃபங்க்ஷன் வேறு கண்டிப்பாக போயே ஆகணும். குன்றத்தூர் மெயின் ரோட். ஏன்னா லொக்கேஷன் போட்டால் எங்கெங்கே நாலஞ்சு சவிதாவா கவிதாவா திருமண மண்டபம் காமிக்குது. நாலஞ்சு திருமண மண்டபம் காமிக்குது, எந்த தெரியல. நான் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறான். குன்றத்தூர் மெயின் ரோட், கவிதா திருமண மாளிகை மண்டபம், போரூர். குன்றத்தூர் பல்லாவரத்துக்கிட்ட இருக்குது. போரூர் வந்து டிஎல்எஃப் கிட்ட இருக்குது. கவிதா கல்யாண மண்டபம் போட்டிருக்காங்க. நான் எங்கேருந்து போகிறது? அது வேறு தேவை, ஃபோன் பண்ணோம். கண்டிப்பாக போய் ஆகணும். என்னோடய சின்ன வயது நண்பர், சின்ன வயசுலேருந்து நாங்கள்லாம் ஒன்றா பழகி, ஆம்பளை பசங்க எப்போவுமே நட்பை மறக்க மாட்டாங்க. பாருங்கள், நான் ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் படித்த பையனுடைய பொண்ணுக்கு மேரேஜ், அது நான் போகிறேன். பட் கேர்ள்ஸ் அப்படி கிடையாது. மேரேஜ் ஆகிட்டோன்னே கணவன், அவங்க மாமியார், மாமனார், அவங்க குடும்பம் அப்படியே போயிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து லேடிஸ் மேக்ஸிமம் நினச்சி பார்க்கறதே இல்லை. ஜென்ஸ் தான் கடைசி வரைக்கும் நினச்சி பார்ப்பாங்க. நான் சொன்னது உண்மையா இல்லையா சொல்லுங்கள். ஃபோனாக வருது. அந்த விஷயம் நான் ஸ்கூல் படிக்கிற பசங்க இருந்தாலும் சரி, காலேஜ் படிக்கிற பசங்களும் சரி, எல்லா பசங்களும் கான்டாக்டில் தான் இருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒரு டான்ஸ் கூட நான் பண்ண சொல்லி நான் என்ன? Message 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 வரப்போ பாதி அப்படியே பிளாக் ஆகிடும். சரி, உடம்பு பார்த்துக்கோ. இன்றைக்கி ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக கிறிஸ்டின் அந்த பையன், சர்ச்சில் மேரேஜ், சர்ச்சில் மேரேஜ்.
Parvati.
நீனா? அவி ஜேட்டி நான் பார்வதி.
వంట போச்சு.
ஆ, வந்துட்டா போச்சு.
கொன்னுக்கு.
சரி, மெசேஜ் ஆகும் சார், ஃபோன் மெசேஜ். சரி, ஓகே. இப்போது சூர்யா வந்து குளிப்பாட்டல, நேற்றும் குளிப்பாட்டல, இன்னைக்கும் குளிப்பாட்டல. இந்த பனியன் மட்டும் மாற்றிட்டு உடம்பு துவைச்சலான்ட்டு இருக்கேன். குளிக்க வேணாம், ஜுரம் அடிக்குதுன்னா. ஆ, பஸ்ட் முத்தட்டு அவருக்குமா மாத்திரம். சரி, ஓகே, பாய் சொல்லு. சூரி, முடியல, அப்புறம் பார்க்குறேன் சொல்லு. ஃபோன் வந்து அப்புறம் பார்க்குறேன் சொல்லு. வீடு பார்த்தீங்களா? பாய்.
பாய்.
Bye bye bye.
Bye bye.